எல்லா தடைகளையும் உடைச்சு எந்த தொடர்புகளும் இல்லாம வளர்ந்த ஒரு மனிதர் இவர். அரசியல்வாதியா இருந்ததில்ல. ஆனா நாட்டுல உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை அரசியல்வாதிகளும் நாட்டுல உள்ள எல்லா மனிதர்களும் அவர் மேல உயர்ந்த மதிப்பு வச்சிருந்தாங்க.
Into that position.
அவரோட எளிமையும் நாணயமும் அவரை உயரங்களுக்கு கொண்டு சென்றது. எந்த அரசியல் தொடர்பும் இல்லாத, தனக்கு பின்புலமா எந்த அரசியல் கட்சியும் இல்லாத ஒருத்தர் ஒரு நாட்டோட குடியரசுத் தலைவரா இதுக்கு முன்னாடி அநேகமா இருந்ததில்ல. அவரோட நேர்மையும் அவர் காட்டின ஆர்வமும் விஞ்ஞான சமூகத்துல அவர் முன்னேறிய விதத்தாலையும் மக்களால அவரை புறக்கணிக்க முடியல. அவர் ஜனாதிபதி அந்தஸ்துக்கு இயல்பாவே மிதந்து வந்தாரு. அவர் ரொம்ப தனித்துவமான ஒரு மனிதராகவும் யாராலையும் சுலபமா அணுகக்கூடியவராகவும் இருந்தாரு. இதுவரைக்கும் நாட்டோட தலைவரா இருந்த யாரும் இந்த அளவுக்கு மக்களால அணுகக்கூடியவரா இல்ல.
This is the story
தென்னிந்தியாவுல தமிழகத்துல ஒரு சின்ன ஊர்ல ஏழை குடும்பத்துல பிறந்த ஒரு சின்ன பையனோட கதை இது.
of a boy from a family born in a small town in southern India, in Tamil Nadu, with his simple aspirations
வாழ்க்கையில சிறப்பான இடத்தை அடையணுங்கிற தன்னோட எளிய ஆசையாலையும் ஏக்கத்தாலையும் நாட்டத்தாலையும் நல்லா படிச்சு ரொம்ப முக்கியமான இடத்தை அடைஞ்சாரு.
and his longing and his desire to get somewhere in his life, educated himself, slowly grew into one of the most prominent aeronautical engineers,
இந்தியாவுல மட்டும் இல்ல, உலக அளவுல ரொம்ப முக்கியமான ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரா வளர்ந்து மாபெரும் விண்வெளி விஞ்ஞானியா உருவாகி இந்த நாட்டோட ஜனாதிபதியா ஆயிருக்காரு.
not only in the country, in the world, went on to become a great space scientist, and then went on to become the president of this country.
அவர் வியக்கத்தக்க ஒரு மனிதர்.
He's an incredible human being.
அவருக்கு அரசியல் தொடர்புகள் கிடையாது, அரசியல்வாதியா இருந்ததில்ல.
He has no political affiliations, never been a political person, but all parties in the country, every politician and every human being in the country respected him so much that he naturally elevated himself into that position.
ஆனா நாட்டுல உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை அரசியல்வாதிகளும் நாட்டுல உள்ள எல்லா மனிதர்களும் அவர் மேல உயர்ந்த மதிப்பு வச்சிருந்தாங்க. அதனால இயல்பாவே அந்நிலைக்கு உயர்ந்தாரு.
Just to make you understand how simple was his life, his
எந்த அளவுக்கு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக இத சொல்றேன்.
நான் போன முறை லெபனான் நாட்டுல இருந்து திரும்பி வரும்போதுன்னு நினைக்கிறேன், பெய்ரூட்ல இருந்து வந்துட்டு இருந்தேன்.
Last time when I was coming from Lebanon, I was coming from Beirut, and I stopped over at Dubai airport for about a few hours, 5 hours or so.
Dubai விமான நிலையத்துல சில மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. 5 மணி நேரம் இருக்கும்.
And I was just reading the local newspapers.
நாங்க இருக்கிற உள்ளூர் செய்தித்தாளை வாசிச்சுட்டு இருந்தேன்.
There was a report, a box report.
பெட்டி செய்தியா ஒரு ரிப்போர்ட் வந்திருந்துச்சு.
The Indian president
இந்திய ஜனாதிபதி ஒரு செக்யூரிட்டியோட பேசினாருங்கிற மாதிரி ஒரு செய்தி.
talks to a security man, something like that. I was interested, I was just reading about it.
எனக்கு ஆர்வம் கூடிச்சு, அதை வாசிச்சேன்.
What happened was, in the hotel in which he was staying, some big hotel in Dubai,
என்ன நடந்துச்சுன்னா, அவர் தங்கியிருந்த ஹோட்டல்ல, துபாயில ஒரு பெரிய ஹோட்டல்ல தங்கியிருந்தாரு.
when he was walking in, he saw a security man and he recognized him.
அவர் நடந்து போயிட்டு இருந்தப்போ அங்க இருந்த செக்யூரிட்டியை பார்த்து அடையாளம் கண்டு,
ஏ வேல்சாமி, என்னடா என்ன பண்றடா இங்கே? This security man worked as a driver for him for a short period, about 30 years ago.
இந்த security 30 வருஷத்துக்கு முன்னால சில நாட்களுக்கு அவருக்கு டிரைவரா வேலை செஞ்சிருக்காரு.
He remembered that man, and right there he recognized, he hugged him and he said to him, "Doctor, I have some work to do tonight.
அந்த மனிதரை சரியா அடையாளம் கண்டுபிடிச்சு பார்த்த இடத்துலயே அவர்கிட்ட பேசியிருக்காரு. கட்டி பிடிச்சாரு. எனக்கு ராத்திரி சில வேலைகள் இருக்கு, நான் 10 மணிக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் என் ரூமுக்கு வாங்க, உங்களோட பேசணும்னு கலாம் சொல்லியிருக்கிறாரு.
When I come back at 10 o'clock, you come to my room, I want to talk to you." This is an interview with a security person.
ஒரு பத்திரிகையாளர் எடுத்த பேட்டியில இந்த security எப்படி ஜனாதிபதி தன்கிட்ட பேசி தன்னோட அறைக்கு அழைச்சாருன்னு, ஆனா தான் அங்க போறது சரியா இருக்காதுன்னு நினைச்சாருன்னு அந்த பேட்டி இருந்துச்சு.
This guy is sharing with the journalist how he met and spoke to him. He invited him to his room and he it's not go there. That's the kind of person he is.
our அப்படிப்பட்ட ஒரு எளிமையான மனிதர்.
Just a simple human being, pushing his way through life without being a great competitor, without being a great
ஒரு எளிமையான மனிதர், பெரிய போட்டியாளரா இல்லாம, புரட்சிகரமான லட்சியங்கள் வச்சுக்காத மனிதரா தனக்குன்னு வாழ்க்கையில ஒரு பாதை அமைச்சுக்கிட்டு வெற்றிகளை அடைஞ்சவர்.
fired up, ambitious kind of person, desire to do something.
மக்களுக்கு ஏதோ செய்யணுங்கிற எளிமையான ஆசையோட வாழ்ந்தார்.
Just allowed himself to grow from a village boy to a president of a country.
ஒரு கிராமத்து பையனா இருந்து நாட்டோட ஜனாதிபதியா வளர்ச்சி அடைஞ்சாரு.
This is just a simple story of what a human being can do to himself and to people around him.
இது ஒரு மனிதன் தனக்கும் தன்னை சுத்தி உள்ள மக்களுக்கும் ரொம்ப எளிமையான வழிகள்ல என்ன செய்ய முடியுங்கிறத பத்தி சொல்லும் ஒரு கதை.
Very simple means with no great means or
பல விதங்கள்ல, அதிலும் குறிப்பா ஒரு குறிப்பிட்ட சமூக, பொருளாதார, கலாச்சார கட்டமைப்புகள்ல கட்டுண்டு கிடக்கும் இந்திய கிராமப்புற மாணவர்களுக்கு அவங்க கிராமத்தை தாண்டி சிந்திக்கிறதே பெரிய சாகசம்தான்.
Thinking beyond their village is like a huge adventure. It's something that people
வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களால இது புரிஞ்சுக்க முடியாது.
it's just even thinking beyond
அவங்க கிராமத்தை தாண்டி யோசிக்கிறதே அத்தனை பெரிய விஷயம்.
going beyond the village is like a great adventure.
கிராமத்தை விட்டு வெளியில போகிறதெல்லாம் மிகப்பெரிய சாகசம்தான்.
Becoming from a village boy
ஒரு கிராமத்து பையனா இருந்து மிக பெரும் விஞ்ஞானியா உயர்ந்து உலகம் போற்றும் விஞ்ஞானியா வளர்ந்து நாட்டோட ஜனாதிபதியா ஆகிறது, இதெல்லாம் மாயாஜால கனவுகளுக்கெல்லாம் மேலானது.
too much of a fancy dream happens in places like this because
பொதுவா நம்ம ஊர்ல சரியான குடும்ப பின்னணி, படிப்பறிவு, வேற சில பின்னணிகள் இல்லாம இது போன்ற ஒரு வளர்ச்சி இங்க நடக்காது.
unless a person has necessary family kinds of backgrounds, they don't raise
எல்லா தடைகளையும் உடைச்சு எந்த தொடர்புகளும் இல்லாம, எந்த அரசியல் ஆதரவும் இல்லாம, எந்த விதமான குடும்ப பின்னணியும் இல்லாம, தனக்குள்ள வஞ்சக குணமும் லட்சியங்களும் இல்லாம வளர்ந்த ஒரு மனிதர் இவர். அவரோட எளிமையும் நாணயமும் அவரை உயரங்களுக்கு கொண்டு சென்றது.